1998ல் கோயம்புத்தூரில் குண்டு வச்சு 60க்கும் மேற்பட்ட உயிர்களை, அப்பாவி மக்களை கொன்ற தீவிரவாதி பாட்ஷாவினுடைய மகனும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருமான சீமான் அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கார். ஆமாங்க, பாட்ஷாவுடைய மகன் அவர் தான் சொன்னார். உடனே நாம் தமிழர் கட்சி தம்பிங்களெல்லாம் கோவப்பட்டு கமெண்டில் வந்து கண்டபடி திட்ட வேண்டாம். ஏன்னு சொன்னால் நான் சொல்லல, உங்கள் அண்ணன் தான் சொல்லியிருக்கார். சரி, விஷயத்துக்கு வருவோம். என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்றைக்கு பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவினுடைய கூட்டணி மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறது. 203க்கும் மேற்பட்ட இடங்களில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இது காரணம் வந்து எஸ்ஐஆர், வாக்காளர் திருத்தம் செஞ்சதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லியிருக்காங்க. அந்த எஸ்ஐஆரை பற்றி ரெண்டு குறைகள் சொல்லியிருக்காரு. ஒன்று, அதாவது எஸ்ஐஆர் பற்றி 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியே சொல்லிட்டாரு. விஷயம் தான், மேட்ரு தான். எதுக்கெடுத்தாலும் கேலி கிண்டல் பண்ணுற, உதாசீனப்படுத்துகிற, அசிங்கப்படுத்தி காங்கிரஸ் கேவலமாக பேசுகிற சீமான் இந்த விஷயத்துக்கு பப்பு அருவாளியாக தெரிகிறார். விஷயத்தை புரிஞ்சுக்க. ஒன்று. ரெண்டாவது, இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து வாக்காளர்லேருந்து நீக்கிட்டாங்க, பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எத்தனை இஸ்லாமியர்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறது பீகாரில் போய் தெரிஞ்சுக்கங்க. பீகார் செய்திகளை கேளுங்க. பீகாருக்கு போய் நேரடியாக விசாரிக்கலாம் நீங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேர்தல் ஆணையம் இதுக்கு ஒன்றும் உங்களுக்கு தடை போட போகிறதில்ல. அடுத்த விஷயம், அந்த 65 லட்சம் பேர்த்த நீக்கிட்டாங்கன்னு பச்சையாக மக்களை கேனைனாவே இன்னும் மக்கள் இருப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இன்னும் அந்த 65 லட்சம் பேர்த்த நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்களே முட்டா பசங்களே. ஒரு 65 பேர்த்த நீக்கியிருந்தாலோ, ஒரு 650 பேர்த்த, ஒரு 6500 பேர், ஒரு 65,000 பேர்த்த நீக்கியிருந்தா, ஒரு 65,000 பேர் ரோட்டில் வந்து எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி பிரச்சனையாயிருந்தா அந்த பீகார் மாநிலத்தில் எவ்வளோ பெரிய பதட்டமாயிருக்கும், எவ்வளோ சென்சிட்டிவ், எவ்வளோவான சூழ்நிலை மாறி இருக்கு. இந்த அடிப்படை அறிவு கூட எங்களுக்கு மக்களுக்கு இல்லைன்னு நினச்சிட்டு உன் வாய்க்கு வந்து அடிச்சு விட்றீல. சீமான் அவர்களே, ஒன்றா இந்த பக்கம் நில்லுங்க. எந்த பக்கம்? தர்மத்தின் பக்கம் நில்லுங்க. இல்லைன்னா அதர்மத்தின் பக்கம் நில்லுங்க. ரெண்டு பக்கம் இல்லாமல் நடுவால் நின்னீங்கன்னா அது நீங்கள் யாருக்கு சொன்னீங்களோ அது திருப்பி உங்களுக்கு சொல்ல வேண்டியது வரும். அதனால் மக்களை, இந்த சீமானுடைய கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.